நியூசிலாந்துக்கு பக்கத்தில் இருக்கிற கடல்ல இது என்ன கடல் உயிரினம்னு அடையாளமே தெரியாம கூகுள் மேப்ஸ்லயே செம பெருசா ஒரு கடல் உயிரினம் கேப்சர் ஆயிருக்கு. ஓக் பேனு நார்த் ஐலாண்டுக்கு பக்கத்துல மனுஷ நடமாட்டம் அதிகமா இல்லாத இந்த இடத்துல தான் இந்த சீ கிரீச்சர் கண்ணில் பட்டிருக்கு. பெட்டோஹிரான்ற இன்ஜினியர் டூருக்கு எங்க போலான்னு சொல்லி கூகுள் மேப்ல ஒரு ஒரு இடமா தேடி பார்த்துட்டே இருக்கும் போது தான் திடீர்னு இந்த சீ கிரீச்சரை பார்த்துருக்காரு. பார்த்த உடனே மறக்காம போட்டோவும் எடுத்துட்டாரு. இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சு கடல் உயிரினங்கள்லேயே ரொம்ப பெருசுனா அது ப்ளூ வேல் தான். ஆனால் இதோட சைஸை வச்சு பார்க்கும்போது இது ப்ளூ வேலை விட பல மடங்கு பெருசாக இருக்கும்னு ரிசர்ச்சர்ஸ் நம்புறாங்க. 52 வயசான ராபர்ட்சன் ஸ்காட்லாந்துக்கு டூருக்கு போனப்போ ஃபேஸ்புக்கில் போடணுமேன்னு சொல்லி டூரில் எக்கச்சக்கமான ஃபோட்டோஸ் எடுத்திருக்காரு. அதில் ஒரு ஃபோட்டோவில் பார்க்க என்னன்னே தெரியாத ஒன்று இருந்துச்சு. இதை ரிசர்ச் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்தப்போ கடல் உயிரினங்கள்னு போட்ட லிஸ்ட்ல இந்த மாதிரி ஒன்று கிடையவே கிடையாதுன்னு சொன்னதை கேட்ட ராபர்ட்சனுக்கு ஷாக் ஆயிருக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிரீஸ்ல இருந்த ஒரு குகையில இருந்த பெயிண்டிங்ல இந்த போட்டோல இருக்க மாதிரியே ஒன்றத்தை வரைஞ்சிருக்காங்கன்னு சில ஆர்டிகல் சொல்லுது.